முரட்டு உபி முத்துவேலு மறுபடியும் திமுகவிற்கு எதிராக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கான். ஆல்ரெடி திமுகவிற்கு 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் 1009வது பிரச்சனையா நான் தான் செய்வேன்னு இந்த முத்துவேலு திமுகவை வச்சு செஞ்சிருக்கான். நீங்க ஒரு சில பேரை பார்த்திருப்பீங்க, பாராட்டி பேசுற மாதிரி செருப்பால் அடிப்பாங்க. அது மாதிரிதான் இந்த முரட்டு உப்பி முத்துவேலு திமுகவை வச்சு செய்வான். இந்த முறை என்னெல்லாம் பண்ணிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக மதுரையில ஒரு கோவில் வாசல் வழியா முதலமைச்சர் ஸ்டாலின் போக போறாரு அப்படிங்கிறதுனால அந்த கோவிலை நீங்க மூடணும்னு அங்க இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகிகள் கிட்ட காவல்துறை வாக்குவாதம் பண்றாங்க. இந்த ஒரு நிகழ்வானது பெரும்பான்மை ஹிந்து சமுதாய மக்களை கொதித்தெழ வச்சிருக்கு. அது என்ன விவகாரம் அப்படின்றத தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். சொல்வாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ப்ரொஜெக்ஷன் என்னன்னா அண்ணா பல்கலைக்கழக மேட்டரை மாத்தணுங்கிறது தான் ப்ரொஜெக்ஷன்.
அவமரிப்பு
அது நடந்துருச்சு.
யாரோட நோக்கம் சார் அது?
நீங்க சொல்லுங்க, யாரும் நோக்கம்? நீங்க அதை பத்தி பேட்டி எடுத்து வந்தீங்களா?
இல்ல சார்,
அண்ணா பல்கலைக்கழக மேட்டர் முடிஞ்சு போச்சா? அது குற்றவாளி தூக்கிலிடப்பட்டாரா?
இல்ல
முடிஞ்சிருச்சா? அந்த வழக்கு விட்டீங்களா? நீங்க இப்ப எதுக்கு என்ன பேட்டி கேட்டு வந்தீங்க? அண்ணா பல்கலை மாணவி மேட்டர் இருந்தா
இல்ல, ஆளுநர் தமிழ்நாட்டின் முதல் குடிமகன் வெளியே போறாருன்னா அப்புறம்
ஆளுநரோட பத்தி நீங்க எவ்வளவு கவலைப்படுவீங்க எங்களுக்கு எல்லாம் தெரியாதாங்க. நாங்க என்ன குழந்தை பிள்ளைங்க? நாங்க வந்து ஆந்திரால இருந்து வந்திருக்கோமா? எங்களுக்கு தெரியாது. இங்கே தானே உட்காந்துருக்கிறோம். We know.
இந்த சந்தேகத்தை வேறு சிலரும் வைக்கிறாங்க சார். இப்ப ஆளுநரும் திமுகவும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்றாங்களோ, அரசும் ஆளுநரும்.
அப்படியா திமுக கூட்டுல இருக்குன்னு முடிஞ்சுக்குங்க. ஆளுநர் இல்ல நான் ஏன் வக்காலத்து வாங்க போறேன்? எனக்கு என்ன பிரச்சனை? திமுக அந்த கூட்டுல இருக்குன்னா ஒத்துக்குங்க, அவ்வளவுதானே. அந்த அளவுக்கு நீங்க தேவேந்திரன் வாயில இருந்து வந்துருச்சுல. ஆளுநரோட திமுக கூட்டணி இருக்கு, பிஜேபியோட திமுக கூட்டணி இருக்கு, நீங்க ஒத்துக்குங்க, எனக்கு என்ன பிரச்சனை? சந்தோஷமா போச்சு.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பேட்ச் எல்லாம் குத்திட்டு வந்தாரு, யார் அந்த சார்னு.
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் சார். அதைத்தான் சார் நான் சொல்றேன்.
எதிர்கட்சிகள் ஒரு புறம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி மேட்ரு வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இல்லாத ஒரு விஷயத்த பிரச்சனை ஆக்குறீங்கன்னா என்ன நோக்கம்? நீங்க உங்க மனசாட்சிக்கு பாத்துக்கோங்க.
வேற என்னங்க நோக்கமா இருக்க போகுது? மக்கள் இத மாதிரியான விவகாரங்கள்ல அவங்களுடைய கவனத்தை செலுத்தக்கூடாது. அதை டைவர்ட் பண்றதுக்கு இவங்க என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. என்ன பண்றதுன்னு விழுப்பிதுங்கி இருந்த திமுகவுக்கு ஆளுநர் செஞ்ச விஷயமானது லட்டா அமைஞ்சு போச்சு. இந்த திமுக அவங்களுடைய ஜால்ரா ஊடகங்களையும் ஊடகவாதிகளையும் அதை மட்டுமே பேச வச்சுட்டாங்க. ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ஒட்டுமொத்த மீடியா போக்கஸ அந்த பக்கமா கொண்டு போயிட்டாங்க. இந்த பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருட்டாயிடுச்சுன்னு நினைச்சுக்குமா, அத மாதிரிதான் இது எல்லாமே இருக்கு. தமிழகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு? அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவனுடைய கூட்டாளிகளை தேடிட்டு வராங்க. யார் அந்த சார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் பலரால பேசப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. அந்த ரேடார்ல காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு சில பேரும் இருக்கிறதா செய்திகளா வேற வந்துட்டு இருக்கு. அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் வலிப்பு வந்த மாதிரி நாடகம்லாம் ஆடி இருக்கான். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா என்னென்னவோ நடந்துட்டு இருக்கு. அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலையே படாம ஊடகவாதிகள் அப்படின்ற ஒரு போர்வையில இருக்கக்கூடிய இந்த தேவேந்திரன் பழனிசாமி போன்ற ஆட்கள், இந்த ஊபிஸ்கள் என்னெல்லாம் பண்றாங்க பாருங்களேன். ஆளுநர் விவகாரம் முடிஞ்ச உடனேயே இந்த பக்கம் சீமான் விவகாரத்தை கையில தூக்கிட்டாங்க. பெரியாரை பத்தி சீமான் எப்படி அப்படிலாம் பேசலாம், சீமான் மன்னிப்பு கேட்டே ஆகணும், பொதுவெளியில மக்கள் முன்னாடி சீமான் மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா நாங்க சீமான் வீட்டை முற்றுகையிடோம்னு இங்க இருக்கக்கூடிய இந்த கருஞ்சட்டை கோமாளி கோஷ்டிகள் பண்ண அட்டகாசத்தை நாம தான் பார்த்தோமே.
இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள், இந்த ஒட்டுமொத்த மீடியாக்கள் அவங்களுடைய போக்கஸை அந்த பக்கமா மட்டும் தானே வச்சிருக்காங்க. நீங்க ஆளுநர் விவகாரத்தை வச்சுக்கிட்டோ, இல்லைன்னா சீமானவருடைய விவகாரத்தை வச்சுக்கிட்டோ, இல்லைன்னா மற்ற விஷயங்களை வச்சுக்கிட்டோ, இது மாதிரி 400 விஷயங்களை வச்சுக்கிட்டு நீங்க இந்த ஒரு விவகாரத்தை டைவர்ட் பண்ண பார்த்தாலும் தமிழக மக்களுக்கு தமிழகத்துல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்குன்னுட்டு தெரியாமலையா இருக்கும்? சொல்லுங்க. மக்களுக்கு இது மாதிரியான விவகாரங்கள் குறித்து விழிப்புணர்வு வரவே வராதா? நீங்க என்ன தமிழக மக்கள் எல்லாருமே ஊபிஸ்கள் நான் நினைச்சிட்டு இருக்கீங்க? இது மாதிரியான விவகாரங்களை நம்ம டைவர்ட் பண்ணோம்னா, ஒவ்வொரு விஷயமா வச்சுட்டு நம்ம டைவர்ட் பண்ணோம்னா மக்கள் மறந்துடுவாங்க, அடுத்த விஷயத்தை நோக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. கிடையாது, அதெல்லாம் அந்த காலம். இப்போ எல்லாமே மாறிடுச்சு. இது டிஜிட்டல் யுகம், எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. ஸோ மக்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் எப்போ பதிலடி தரணுமோ அப்போ கண்டிப்பா பதிலடி தருவாங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். தமிழகத்துல திமுகவுடைய பெயரானது எப்பெல்லாம் நாறிட்டு இருக்குமோ அப்பெல்லாம் நம்முடைய முரட்டு உப்பி முத்துவேலு வந்துருவான். அவனும் அவன் பங்குக்கு திமுகவை வச்சு செய்வான். அவனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, புகழ்ற மாதிரி கலாச்சி தழுவானே, அத மாதிரி கலாச்சிட்டு போயிட்டே இருப்பான். ரொம்ப நாளா எந்த ஒரு விவகாரம் குறித்தும் இந்த முரட்டு உப்பி முத்துவேலு பேசாம இருந்தான். பட் இப்போ இந்த ஈவேரா விவகாரத்தை குறித்து அவன் ஸ்டைல்ல ஒரு விஷயத்த பண்ணிருக்கான். திமுகக்கு இருந்த கொஞ்ச நஞ்சமான மரியாதையும் புடுங்கியிருக்கான். அந்த வீடியோவை போடுறேன், நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன்.
தலைவரே வணக்கம் தலைவரே, நான் தான் முரட்டு உபி முத்துவேல் பேசுகிறேன் தலைவரே. தலைவரே, இந்த முரட்டு உபி முத்துவேலுக்கு கருப்பு சிவப்பு நம்ம கழக துண்டு போகிறதுக்கு கூட உரிமை இல்லையா தலைவரே? கருப்பு சிவப்பு துண்டு போட்டால் உன்னை கொண்டு போட்டுருவான்னு ஊப்பிக்கெல்லாம் மிரட்டுறாங்க தலைவரே. அவங்கெல்லாம் வெறும் ஊப்பிக்கல் தலைவரே. நான் முரட்டு உப்பி முத்துவேல் தலைவரே. நீங்கள் என்னடா துண்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறது, நான் சட்டையே போகிறேன்டான்னு சொல்லி கருப்பு சிவப்பில் சட்டை வாங்கிட்டேன் தலைவரே. இனிமேல் இந்த சட்டை போட்டு நம்ம கழகத்துக்கு தான் நான் உழைக்கிறேன் தலைவரே. உங்ககிட்ட நான் பேசுகிறேன் தலைவரே. தலைவரே, 2 வாரமாக தூக்கம் இல்லை தலைவரே. கண்ணை மூடுனா கனவுல பெரியார் வர்றார் தலைவரே. என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க, என்னை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு கதறாரு தலைவரே. கண்ணை திறந்தா சீமான் வந்து பெரியார் அப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாரு. செத்துப்போன மனுஷனை எத்தனை தடவை தான் தலைவர் இவங்கெல்லாம் சாகடிப்பாங்க, எத்தனை தடவை சாகடிப்பாங்க. 2 வாரமாக சரியாக தூக்கம் இல்லை தலைவரே. பகுத்தறிவு பகலவன் தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ்னு உலகமே கொண்டாடுற பெரியாரை சில்லு சில்லா உடச்சிக்கிருக்காங்க தலைவரே, உடச்சிக்கிருக்காங்க. பெரியாரை தானே அடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம கடந்தும் போக முடியல. அடுத்தடி நமக்கு விழுவோமோன்னு வேற பயமாக இருக்குது தலைவரே. அப்படி என்ன தலைவரை பெரியார் பேசிட்டாரு? ஒருத்தனுடைய மனைவி இன்னொருத்தனை விரும்புறதுல குற்றம் இல்லை அப்படின்னு பெண்ணியம் பேசியிருக்கார் தலைவரே, பெண் உரிமை பேசியிருக்காரு. இதுலேருந்தே நம்ம பெரியாருடைய கண்ணியம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா தலைவரே? இதில் என்ன தலைவரே தப்பு இருக்குது? தமிழை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு பேசி அந்த மொழியை கௌரவப்படுத்திருக்காரு தலைவரே. இது கூட ஏன் தலைவரே உங்களுக்கு தெரிய மாட்டுது? ஒரு செய்தி ஒன்று படித்தேன் தலைவரே, துலுக்கனுக்கு இங்கே என்ன வேலை, துலுக்கனுக்கு இங்கே என்ன வேலை, அவன் ஆப்கானிஸ்தானுக்கோ பாகிஸ்தானுக்கோ போகட்டும், இந்த துலுக்கனுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம், அவனுக்கு எப்படி இந்த நாடு சொந்தமாகும் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கான் தலைவரே. டேய், இது தமிழ்நாடுடா, இது பெரியார் மண்ணுடா, எவன்டா எந்த சங்கிடா இப்படி எழுதுனது அப்படின்னு போய் பார்த்தா பெரியார் தான் தலைவரை இப்படி எழுதி வச்சிருக்கிறாரு. நம்ம அவனை சங்கி இவனை சங்கின்னு நம்ம சொல்லிக்கிருக்கோம். ஆனால் பெரிய சங்கியே நம்ம பெரியாராக தான் தலைவரை இருக்கிறாரு. என்ன தலைவரை பண்ணுறது? தயவு செய்து பெரியார் எழுதின எழுத்துக்களெல்லாம் நாட்டுடைமை ஆக்கிறாதீங்க தலைவரே, அப்புறம் நாரி போயிடும். இந்த சீமான் சொல்கிறாரு, நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க தலைவரே. நம்ம தான் பெரியாரை எதிர்த்தோம். பெரியாருடைய சிலையை உடைச்சோமா? சட்டமன்றத்தில் பெரியாரை ஏன் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணலான்னு பேசணுமா? மணியம்மையை கோர்ட்டுக்கு இழுத்துட்டு வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி வச்சோமா? நம்மளும் தான் பெரியாரை எதிர்த்தோம். இப்படியெல்லாம் நம்ம எதுக்கல தலைவரை, இப்படியெல்லாம் நம்ம எதுக்கல. பெரியார் தான் எல்லாத்தையும் வெங்காயம் வெங்காயம்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பெரியாரையே பெரிய வெங்காயம்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது தலைவரே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது தலைவரே. பெரியாருக்கே இந்த நிலமைனா அப்போ உங்கள் நிலைமையை நினச்சி பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது தலைவரே, ரொம்ப பரிதாபமாக இருக்குது.
பெரியாருக்கே இந்த நிலைமைனா உங்க நிலைமை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தலைவரே, ரொம்ப பரிதாபமா இருக்கு தலைவரே சொல்லிட்டு என்னெல்லாம் சொல்றான் பாருங்களேன். பெரியார் தான் பெரிய சங்கி, பெரியார் தான் பெரிய வெங்காயம்னு நடக்கிற விஷயத்தை இப்படி புட்டு புட்டு வெக்கறான் பாத்தீங்களா? இந்த முரட்டு உப்பி முத்துவேல் சொன்ன விஷயங்கள் எல்லாமே 100க்கு 100 உண்மை. இப்போ நீங்க ஜஸ்ட் கூகுள்ல தேடி பார்த்தாலே தந்தை பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, இந்த பெண்ணியம் சொல்லிட்டு அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறது கொஞ்சம் தேடி பார்த்தாலே உங்களுக்கு கிடைக்கும். இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா, பெரியாரை படியுங்கள் பெரியாரை படியுங்கள்னு. நானும் அதை தான் சொல்றேன், தயவு செய்து பெரியாரை படிங்க. பெரியாரை படிச்சாதான் பெரியார் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். அதுலயும் நிறைய விஷயங்கள் எடிட் பண்ணி தான் வெளியிட்டிருப்பாங்க. அதுவும் இப்பெல்லாம் பெருசா எதுவும் கிடைக்கிறதும் இல்லை. ஏன்னா பெரியார் எழுதின புத்தகங்கள், பெரியார் எழுதின அந்த கட்டுரைகள், நிறைய விஷயங்கள் எதுவுமே பொது வெளியில இல்லை. எல்லாமே திகானுடைய அலுவலகத்துல மட்டும்தான் இருக்கு, அவங்க கையில மட்டும்தான் இருக்கு. அதுவும் கி வீரமணி அவர்களுடைய கையில மட்டும்தான் இருக்கு. பெரியார் அதை சொன்னாரு, பெரியார் இதை சொன்னாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுவாங்க. உண்மையாலேயே பெரியார் அப்படிலாம் சொன்னாரான்னா நமக்கு எதுவும் தெரியாது, அவங்க தான் அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கான ஆதாரத்தை காட்டுங்கன்னா அதெல்லாம் காட்ட முடியாது, நான் என்ன சொல்றேன்னா அதுதான் நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டு போவாங்க. இந்த லட்சணத்துலதான் இந்த தீக்காவே இருக்கு. பெரியார் அதை சொன்னாரு இதை சொன்னாரு சொல்றீங்களே, உண்மையாலே அவர் அதை சொன்னாருன்னா அவர் சொன்னதுக்கான ஆதாரத்தை காட்டுங்கன்னா அதெல்லாம் அவங்க காட்ட மாட்டாங்க. அது எல்லாத்தையுமே அவங்க பூட்டி ஒழிச்சு வச்சிருக்காங்க. இது மாதிரிலாம் அவங்க பண்றதுனாலதான் நாளுக்கு நாள் ஈவே ராமசாமியுடைய மானமானது போயிட்டு இருக்கு. கூடவே திமுகவுடைய மானமும் கப்பல் ஏறி போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததாக சைட்ல ஒரு வீடியோ கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் அப்படியே பாருங்களேன். மதுரையில தெப்பக்குளத்துல இருக்கிற கோவில் தான் இந்த கால பைரவர் கோவில். அந்த வழியா முதலமைச்சர் போக போறாரு, அதனால கோவிலை மூடுங்கன்னு காவல்துறையினர் அந்த கோவில் நிர்வாகிகள் கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க. இதெல்லாம் பாக்குற அங்க இருக்கக்கூடிய மக்கள் முதலமைச்சர் அந்த பக்கமா போனாருன்னா கோவிலை ஏங்க மூடணும் அப்படின்ற மாதிரி கேள்விலாம் வேற கேட்டாங்க. அதுக்கெல்லாம் எந்த விதமான பதிலும் சொல்லாம கோவிலை மூடு கோவிலை மூடுனே சொல்லிட்டு இருந்தாங்க. காவல்துறையினருக்கு எவ்வளவு முக்கியமான வேலைகள்லாம் இருக்கு, ஆனா இங்க பாருங்களேன் கோவிலை மூடுங்க கோவிலை மூடுங்கன்னு சொல்லி வாக்குவாதம் பண்றாங்க. இது என்னங்க புதுவிதமான புரோட்டோகாலா இருக்கு? ஒருவேளை அந்த இடத்துல ஒரு மசூதியோ இல்லைன்னா சர்ச்சோ இருந்ததுன்னா அங்க போயிட்டு இதை மாதிரி மூடுங்கன்னு சொல்லுவாங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த பக்கமா போக போறாரு, அதனால நீங்க உங்களுடைய மசூதியை மூடுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த பக்கமா போறாரு, அதனால நீங்க உங்களுடைய தர்காவை மூடுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த பக்கமா தான் போக போறாரு, அதனால நீங்க சர்ச்சை மூடுங்கன்னு இத மாதிரி வாக்குவாதம் பண்ணுவாங்களா? அது என்ன சார், இந்துக்கள்னா இளிச்ச வாயனுங்களா? இளிச்ச வாயன்கள்னு எழுதி ஒட்டி இருக்கா என்ன? திமுகவிற்கு ஓட்டு போட்ட ஹிந்துக்களே நடக்கிற இந்த விஷயத்தை தயவு செய்து பாருங்க, பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்த முறை ஓட்டு போடும்போது கொஞ்சம் யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. இதெல்லாம் அதர்மத்தின் உச்சம். ராணுவத்துல அழிஞ்சவங்களை விட ஆணவத்துல, இத மாதிரி அதிகார ஆணவத்துல அழிஞ்சவங்க தான் அதிகம். இதை எப்பதான் இந்த திராவிட மாடல் புரிஞ்சுக்க போறாங்களோ தெரியல. எனக்கு இங்க புரியாத விஷயம் என்னன்னா, நாம என்ன சர்வாதிகார ஆட்சி நடக்கிற வடகொரியா மாதிரியான நாடுகள்யா இருக்கும்? இது சுதந்திர நாடு தானே. ஆனா நடக்கிற இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது அப்பப்போ சந்தேகம் வரதான் செய்யுது. நாம சுதந்திர நாட்டுல இருக்கிறோமா இல்லைன்னா சர்வாதிகார ஆட்சி நடக்கிற நாட்டுல இருக்கோமான்னுட்டு. இங்க ஹிந்து கோவில் சூறையாடப்படுது. அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடா இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையில இஸ்லாமிய எம்பி நவாஸ்கனி அவர்கள் அங்க அசுத்தப்படுத்துற மாதிரி அங்க அசைவ உணவை சாப்பிட்டு இருக்காரு. திருப்பரங்குன்றம் மலைய அவங்க இஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பெயரை மாத்த வேற செய்யறாங்க. இங்க இந்த பக்கம் முதலமைச்சர் இந்த பக்கமா வராரு அப்படிங்கறதுனால கோவில மூட சொல்றாங்க. இதை எல்லாத்தையுமே மேல ஒருத்தன் பார்த்துட்டு தான் சார் இருக்கான், அவன் பார்த்துட்டு தான் இருக்கான். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. மத்திய அரசு பணிந்துள்ளது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்த தங்ஷன் விவகாரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல நம்முடைய முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த செய்தியை நம்முடைய பாலிமர் ஃபேஸ்புக்ல போட்டிருக்கான். எத்தனை பேரு அஹஹா ரியாக்ஷனை போட்டிருக்காங்க பாருங்களேன். ஒட்டுமொத்தமா 4700 பேரு லைக் பண்ணிருக்காங்க. அதுல 3800 பேரு அஹஹா போட்டு வச்சிருக்காங்க. தமிழகத்துடைய முதலமைச்சருடைய செய்திக்கு பாருங்களேன் எத்தனை பேரு சிரிச்சு வச்சிருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க. வேங்கைவயல் சிபிஐ விசாரணை தேவை. விசிகா வேங்கைவயல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு அரசு மாற்ற வேண்டும். காவல்துறையின் குற்றப்பத்திரிகை விசாரணை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது. பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மூவரை குற்றவாளிகள் என கூறியிருப்பது அதிர்ச்சி. உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கில் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தோன்றுகிறது. விசிகா தலைவர் திருமாவளவன். அது எப்படி சார் இந்த பட்டியலினத்துல இருக்கிறவங்களுடைய பேரை சேர்த்த உடனே அவங்க 3 பேருமே நல்லவங்க நீங்க சர்டிபிகேட் கொடுக்குறீங்க? இன்னும் விசாரணையே முழுசா முடியவே இல்லை, அதுக்குள்ள நீங்களே எப்படி சார் சர்டிபிகேட் கொடுக்கலாம்? நீங்க சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றீங்களா, அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மூவரை குற்றவாளிகள் என கூறியிருப்பது அதிர்ச்சின்னு நீங்க எப்படி சார் சொல்லலாம்? நீங்க ஏதாச்சும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்களா? இல்லதானே. அப்படி இருக்கும்போது காவல்துறையுடைய குற்றப்பத்திரிகையை நீங்க எப்படி சார் விமர்சனம் பண்ணலாம்? நெக்ஸ்ட் இத பாருங்க. தியேட்டர் மீது குண்டு வீச்சு முக்கிய குற்றவாளி கைது. திருநெல்வேலி மேலப்பாளையம் அலங்கார் தியேட்டர் மீது நவம்பர் 16 பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்தில் தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளி ஹிம்தியாஸ் 42 வயசு அவனுக்கு என்பவரை தீவிரவாத தடுப்பு போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் இதுவரை 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நிறைய பேருக்கு இது என்ன விவகாரம் அப்படின்றதே மறந்து போயிருக்கோம். இது ஒண்ணு இல்லைங்க, இந்த அமரன் திரைப்படம் வரும்பொழுது ஒரு சில இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க இல்லையா, அதுல ஒரு சில இத மாதிரியான அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இந்த அமரன் படம் ஓடின தியேட்டர்ல இந்த பெட்ரோல் குண்டுலா வீசினாங்க.
அதுல ஒருத்தன் தான் இவன். இவன் முக்கியமான குற்றவாளியாமா. இவனை இப்பதான் கைது செஞ்சிருக்காங்க. இவன் இவ்வளவு நாள் தலைமறைவா இருந்தா, ஆனா தீவிரவாத தடுப்பு போலீசார் இப்போ இவனை தட்டி தூக்கிட்டாங்க. கடைசியாக இதை பாருங்க. தமிழகம் பூஜ்ஜியம், தமிழகம் பூஜ்ஜியம். சுவிட்சர்லாந்தின் டவோஸ் நகரில் நடைபெற்று வரும் 2025ஆம் ஆண்டுக்கான உலக பொருளாதார மாநாட்டில் தமிழ்நாட்டின் குழு கலந்து கொண்ட நிலையில் இன்று வரை தமிழ்நாட்டுக்கு எந்த முதலீடும் கிடைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல ஒரு சின்ன டேட்டாவும் கொடுத்திருக்காங்க. மகாராஷ்டிரால 15.70 கோடி, தெலுங்கானால 1.79 லட்சம் கோடி, ஆனா தமிழகத்துக்கு 0. யாருமே தமிழகத்திற்கு முதலீடு பண்ணலன்னு இந்த டேட்டால சொல்லியிருக்காங்க. எப்பவுமே போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு இங்க நடந்ததுன்னா யாருங்க முதலீடு செய்வாங்க? யாருக்கு முதலீடு செய்யறதுக்கு தைரியம் வரும்? அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது இதே மாதிரியான விஷயங்கள் தான் நடந்தது. திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமாவும் இதே மாதிரிதான் நடக்குது. என்ன சொல்றதுனே தெரியலங்க. ஸோ அதான் கைஸ் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.